ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முன்னாள் நடிகரும் இந்நாள் அரசியல் சாணக்கியருமான விஜய் அவர்கள் kalvi viruthu valangum vilaவில் வந்து அனைத்து பெண்களின் மீதும் கை போட்டு வந்து போட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்திருப்பாரு. அதில் ஒரு மாணவி துணிச்சலா தன் தோள் மீது போட்ட கையை வந்து எடுத்துட்டு அவர் கையை பிடிச்சி நின்று மட்டும் நின்றுருப்பாங்க. ஸோ இதை நான் என்னுடைய யூடியூப் சேனலில் ஷார்ட்ஸில் வந்து போட்டிருப்பேன். அது ட்ரெண்ட் ஆகி நிறைய தற்குறி நண்பர்கள் வந்து புரிஞ்சிக்காம கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபுல் வீடியோ போடு, அங்கே நடந்தது என்னன்னு தெரியாம வந்து இப்போ போட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பு தற்குறி நண்பர்களும், இது ரிவர்ஸ் வீடியோ, இது உண்மை இல்லை பொய் அப்படின்னு சொல்லி மற்றொரு தற்குறி நண்பர்களும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பட் இதுல ஏன் தப்பு ஒண்ணுமே இல்லை. அங்க என்ன நடந்துச்சோ அதை அப்படியே நான் போட்டிருக்கேன். இதுல என் மேல நீங்க கோபப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. நான் இதுல எந்த எடிட்டும் பண்ணல அல்லது கிராபிக்ஸும் பண்ணல. அங்க இருக்கிறத அப்படியே போட்டிருக்கேன், அவ்வளவுதான். நான் அங்க அந்த பொண்ணு வந்து அவர் கையை வந்து அதுக்கப்புறம் பிடிச்சிட்டு அதை தோள் மீது போட்ட கையை வந்து கீழே தட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் அவர் கையை வந்து கோர்த்து நின்று போட்டோக்கு வந்து போஸ்ட் கொடுத்துருக்கோம். நான் இதை இல்லைன்னே சொல்லவே இல்லையே. அந்த பொண்ணு அவர் கையை கோர்த்து போஸ்ட் கொடுத்தது வந்து உண்மைதான் அப்படின்னாலும் அவர் தோள் மீது போட்ட கையை வந்து தட்டி விட்டதும் உண்மைதான். நான் வந்து அதை தான் போட்டேன். ஸோ இதில் எந்த ஒரு எடிட்டோ எடிட்டோ இல்லை கிராஃபிக்ஸோ எதுவுமே இல்லை. அங்கே நடந்ததை அப்படியே போட்டிருக்கேன். ஸோ அந்த பெண் வந்து அவர் தோள் மீது போட்ட கையை வந்து எடுத்து விடும்போது அந்த பெண்ணோட தைரியமும், அதே கையை வந்து கோர்த்து நின்று போட்டோக்கு போஸ்ட் கொடுக்கும்போது அந்த பெண்ணோட நாகரிகமும் பண்பாடும் வந்து தெரியுது. ஸோ இதில் என் மீதோ அந்த பெண்ணின் மீதோ நீங்கள் கோபப்படுறதுல வந்து கோபப்பட்டால் நீங்களும் த கட்டாயம் ஒரு தற்குறி தான். இதே மற்ற நடிகர்களோ அல்லது அரசியல்வாதிகளோ வந்து பெண் பிள்ளைகளின் மீது இப்படி வந்து கை போட்டு போட்டோ போஸ்ட் கொடுத்திருந்தா கொந்தளிக்கும் சில தற்குறி நண்பர்கள் வந்து விஜய்க்கு மட்டும் கூஜா தூக்குறது ஏன்? மாமியார் உடைத்தால் மண் குடம், மண் மருமகள் உடைத்தால் பொன் குடமா?